Welcome back to our channel. இன்னைக்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Chennai, option B Coimbatore, option C Madurai, option D Vellore. இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான பதில் சென்னை. அடுத்த கேள்வி, உலகில் மிக உயரமான ரயில் பாலம் எங்கு கட்டப்பட்டு வருகிறது? Option A Ladakh, option B Jammu Kashmir, option C Madhya Pradesh, option D Assam. உலகின் மிக உயரமான ரயில் பாலம் எங்கு கட்டப்பட்டு வருகிறது? சரியான பதில் ஆப்ஷன் பி ஜம்மு காஷ்மீர். மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டம் எது? Option A Mayiladuthurai, option B Tiruchendur, option C Chengalpattu, option D Krishnagiri. சமீபத்தில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டம் எது? சரியான பதில் மயிலாடுதுறை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். செஸ் உலக சாம்பியன் விருது பெற்ற முதல் தமிழர் யார்? Option A Viswanathan Anand, option B Praggnanandhaa, option C Iniyan, option D Karthik. Chess உலக சாம்பியன் விருது பெற்ற முதல் தமிழர் யார்? சரியான பதில் விஸ்வநாதன் ஆனந்த்.